ராமேஸ்வரத்தில் கூடிய ஆன்மீக அலை, நாற்பத்தி இரண்டு அடி பிரம்மாண்ட முருகனை தரிசித்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள். ராமேஸ்வரத்தின் சங்குமாலில் புதிதாக உருவாகியுள்ள ஆன்மீக ஸ்தலமான கைலாய ஈஸ்வரர் சமுத்திர வேல்முருகன் திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக விழா இன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு நாற்பத்தி இரண்டு அடி உயரத்தில் விண்ணை முட்டும் பிரம்மாண்டத்துடன் காட்சியளிக்கும் சமுத்திர வேல்முருகன் திருவுருவமாக இருக்கிறது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை அன்று கணபதி ஹோமம், பூர்ணாகுதி உள்ளிட்ட பல்வேறு ஹோம பூஜைகளுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கின. இன்று நடைபெற்ற முக்கிய நிகழ்வில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து வந்து திருக்கோயில் கோபுரக் கலசங்களில் ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை நிறைவு செய்தனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மூலவர்களான கைலாய ஈஸ்வரர் மற்றும் சமுத்திர வேல்முருகனுக்கு பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் மெய்சிலிர்க்க சுவாமி தரிசனம் செய்தனர். ராமேஸ்வரம் மட்டுமின்றி ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளான ராமநாதபுரம், பரமக்குடி, திருவாடானை, கமுதி போன்ற நகரங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக திரண்டு வந்து நாற்பத்தி இரண்டு அடி வேல்முருகன் சிலையையும் ஈஸ்வரனையும் தரிசித்துச் சென்றனர். புதியதாக ஆன்மீகத்தின் பிரகாசமான மையமாக எழுந்துள்ள இந்த கோவில் ராமேஸ்வரத்தின் ஆன்மீகச் சிறப்புக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக மாறியுள்ளது.
யாகம் யாகம்.